அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப பழமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்து போன நபர்கள் எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட திரும்ப வருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. காரணம் இல்லாமல் பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கு பாதிக்கப்பட்ட நபர் பெண்ணோ ஆணோ என் கணவர் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது கணவன் என்னுடைய மனைவி கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன், அவங்க எங்களை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க, என்னிடம் பேசுவதில்லை, பழகுவதில்லை அப்படின்னாக்கா பண்ணுங்க. காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. காதலிச்சுட்டு திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிருப்பாங்க, அல்லது காரணமே இல்லாமல் கூட பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கு இந்த வசிய முறை உதவும். ரொம்ப அற்புதமான எளிமையான ஒரு வசிய முறைங்கிறதுனால நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி நான் வரைய போகிற இந்த எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணினாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், அல்லது வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணால் நல்லாயிருக்கும். இது நான்வெஜ் சாப்பிட்டுட்டோமே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். பெண்கள் மற்றும் இந்த மாதவிடாய் காலங்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா வசிய முறைகள் கையாளும் போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு யோசனையில் பண்ணாலோ அல்லது கவனச்சிதறவோடு பண்ணாலோ அல்லது ஃபோனில் பேசுகிறது, பாதியில் எந்திரிச்சு போகிறது, எந்திரத்தில் கரெக்ஷன் பண்ணி அடித்து கிடிச்சு எழுதி இதெல்லாம் பலனே தராது. ஒரு வாட்டி உக்காந்துட்டிங்கனாக்கா முழு நம்பிக்கை ஈடுபாட்டோட முழு கான்சன்ட்ரேஷனோட நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இதற்கு உண்டான ரிசல்ட்ஸ் ரொம்ப சீக்கிரமாகவே கிடச்சிரும். இதெல்லாம் உடனே பலன் தரக்கூடிய வசியமுறைகள்னால நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க, நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் 786 போடுங்க. இங்கே இங்கே வந்து 7 போடுங்க. இங்கே 7, இங்கே 7, இங்கே 7. 1 2 3 4. நான் எப்படி 7 போட்டேனோ அதே மாதிரி போடுங்க. இங்கே வந்து 42, இங்கே 36, இங்கே வந்து 72. 42 36 72, 44 39 58, 44 39 58. இங்கே வந்து 36 போடுங்க. இங்கே வந்து 0 போட்டு இங்கே 4 போடுங்க. இங்கே வந்து 60 போடுங்க. போட்டு முடித்தப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அது கீழே உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பெயர் நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே. உங்கள் பெயர் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இதை வரைஞ்சி முடிச்சப்பறம் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே பக்கத்தில் போயிட்டு இந்த எந்திரத்தை எரிச்சிருங்க. இம்மிடியட்டாக எரித்து சாம்பலை கிச்சன் சிங்க்குள்ளே தள்ளி தண்ணி ஊற்றுருங்க. வெளியே பண்ணுறவங்க சாம்பலை எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து போட்டு விட்டுருங்க. இருக்கிறதே நல்ல சுத்தமான ஒரு இடமா பார்த்து எரித்து சாம்பலை அப்படியே போட்டுடலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பலர் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்த வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணலாம், அல்லது வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். இது ரெண்டுமே முடியாதுனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணலாம். வெளியூரோ வெளிநாடோ உள்ளூரோ எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இம்மீடியட்டாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், ரிப்ளை கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி உறுதியாக தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.